Bowl cleaning கூப்பிட்டு ம் இந்த கிளம்பியாச்சுல அவுட்டிங்க்கு. போட்டு வந்துடக்கூடாது. உடனே நம்ம கடற்கடன்னு அவுட்டிங் போயிடணும். தலைவரை கூப்பிட்டு கிளம்புவோம். தலைவர் வரல, தலைவர்கிட்ட குறைய மட்டும். அப்போ தலைவர் திங்கெல்லாம் தானுங்கோ. கொடையங்க, நான் வெளில போகிறேன்.
எதுக்கு அவர் தான் வெளில போகிறேன்.
இங்கே பாருங்க, நான் வெளில போகிறேன். சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். என்ன நம்பர் ஃபோன் பண்ணாரு, நான் போகிறேன், யாராவது போகிறீங்களான்னு கேட்டார். நானும் வரேன், இன்றைக்கி என் வாட்ச் இல்லை அப்படின்ட்டேன். உங்கள்கிட்ட கேட்டாராமே, நீங்கள் போக சொன்னீங்களாமே?
சும்மா அவர் தான் போச்சணும், உங்களை அவர் கேட்கவே இல்லையே.
பார்த்தீங்களா, ரெண்டாம் நம்பரை போக சொல்லுவாராம், என்ன போக சொல்ல மாட்டாராம்.
நீ ரெண்டு மூணு ஒன்றா போகாதீங்க. மத்தி இருக்கிறானா
பத்தி இருக்கான், கத்தி இருக்கான், எல்லாம் இருப்பான். இங்க பாருங்க.
சரி போங்க, கூட எடுத்துகிட்டு போங்க.
நல்ல வேலை உங்களால் தான் ஒத்துக்கிட்டாரு. இவரை எப்படி மிரட்ட வேண்டியதாக இருக்குது. கொடையை மட்டும் கொடுத்தா காசு யார் கொடுப்பா?
இங்கே காசு ஏற்கனவே வாங்கினதுக்கே ஒன்றும் கொடுக்கல அவன்.
அவன்கிட்ட நான் வாங்கி தரேன். ஒரு ஐநூறு ரியால் கொடுங்க டக்குன்னு.
ஐநூறு ஏழு நான் எங்கே போகிறது?
நான் நூறு டாலர் கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
ஐநூறு ஏழு எங்கிட்ட எங்கேங்க இருக்குது?
சரி, எவ்வளோ இருக்குதோ அதை கொடுங்க. ஒரு ஆயிரம் ரியால் கொடுத்தா கூட ஓகே.
எவ்வளோ?
சார் சீஃப் இன்ஜினியராக இருக்கீங்க, என்ன சார் நீங்கள்?
அவன் போன முறை வாங்கிட்டு போன நூற்றி முப்பது,
நான்லாம் சீஃப் இன்ஜினியர்னா பத்தாயிரம் ரியால் கொடுப்பேன் ஜூனியருக்கு.
அவன் போன முறை வாங்கிட்டு போன நூற்றி முப்பதே கொடுக்கல. அப்புறம் எங்கே அவன் திருப்பி அவனுக்கு இது இவ்வளோ தான் இருக்குது.
அதை ஏமாற்றணும்.
நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்போ நாங்கள் எங்கே வெளில போகிறது?
இந்த நூறுரூவாயை வாங்குறதுக்கு எவ்வளோ பிட்டு போட வேண்டியதாக இருக்குது? இது வரைக்கும் நான் உங்ககிட்ட இருபது டாலர் வாங்கியிருக்கேன். இதோட சேர்த்தா முப்பது டாலர்.
அது போன முறை வெளில போனதுக்கு
டிமாண்டு தேர்ட் இன்ஜினியர் தான் அப்படி டிமாண்டு. ஒரு ஒரு யூடியூபராக இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
உங்களுக்கு வெளில போகிறதுக்கு உங்களுக்கு காசு கொடுக்குறது கொடை கொடுத்து எவனோ வெளில போன மனுஷன்.
நான் வரேன் நீ வரேன்னு அடிச்சுக்கிறாங்க சீஃப் இன்ஜினியர். நீங்கள் அனுப்புவீங்க சார்.
ஆ
நீங்கள் யார்? நீங்கள் நல்லவர், வல்லவர், நாலு கப்பல் பார்த்தவர். ஆ சிக்கடி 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 சிக் சிக்கடி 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 சிக் சிக்கு சிக்கடி சிக்கடி சிக். अभी दोनों झगड़ा नहीं करने का, ठीक है? एक एक दिन एक एक लो लो।
ஏய்
हाँ, one day second engineer, one day chief engineer.
आप लोग बाहर जाने के लिए मेरे को चाहता जाना है, पैसा देंगे कौन सा है?
பொறாமையில் பொங்குறாரு. கவலைப்படாதீங்க சார், உங்க கூட நான் வெளில வருவேன். என்னையா இது? ஏதோ லேடி லேடி தேர்ட் இன்ஜினியர் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும்.
किधर जा रहे हो? खाना खाने गए क्या?
ஆ பில்குல்.
खाना खा के।
கேப்டன் சார் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
And amigo, how far is Belém from here?
Around one hour by car.
Oh, that's too much.
Forty minutes from here to half hours.
हम लोग इकोरासी जाएगा, इकोरासी इकोरासी
Icoracia. Tchau, filho. Alô?
Cargo चलेगा तो कितना
एक महीना रहेगा इधर ही।
He is the you ask to taxi Port of Sotavi.
டிவி எவ்வளோ நல்லவர், வந்து நின்று நமக்காக டாக்ஸி பிடிச்சி தராரு.
स्पेलिंग मालूम नहीं है। रिपोर्ट का स्पेलिंग क्या है?
அவுட்டிங் போகலான்னு பார்த்தா செம்ம மழை பெய்யுது. ம் too much rain and they are saying this place is no safe. Taxi டிரைவருக்கு டூ ஃபிஃப்டி ரியால் கொடுக்கணுமா? ஃபிஃப்டி டாலர்ஸ் ஃபிஃப்டி டாலர்ஸ் நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ? ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்கிட்ட வரும். சரி, போய் ஏதாவது ஒரு நயகரா ஃபால்ஸ் பார்க்குறோம், ஒரு பிரமிடை பார்க்குறோம் அப்படின்னா பரவாயில்ல.
रेड है यार, अवेलेबल नहीं है।
ஏழு மூணு கிலோமீட்டரில் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு எதுக்கு ஐம்பது டாலர்?
दूसरा दिखा देता है और इस बार इसका ऑफ बोल रहा है।
ம் நான் வேறு நல்லா சாப்பிட்டுட்டேன், நல்லா இருந்துச்சு. மேங்கோ ஷேக் வேறு ரெண்டு கிளாஸ் குடிச்சிட்டேன், வயிறு வெளில வந்துருச்சு. அதான் நானும் செகண்ட் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், போகணுமா வேணாமா அப்படின்னு. ஆ மழை வந்து கெடுத்து விட்டது அவுட்டிங்கை. கொடை பிடிச்சிட்டு போகலாம், கொடை பிடிச்சிட்டு போகிற அளவுக்கு இந்த காட்டுக்குள்ளே ஒன்றும் இல்லை. ம் வேறு லோக்கல் கை வேறு ரொம்ப பயமுறுத்துறான். வந்துட்டார் தலைவர்.
What's final decision?
பாருங்க, Final decision. हम तीन लोग जा आ जाओ, आप भी आ जाओ, बत्ती साहब चार साहब संभालेगा.
யாராகினே
बारिश चालू हो गया सर, ये सोच रहे हैं इसीलिए।
இப்போ இந்த குழந்தையோட மூஞ்சில சந்தோஷத்தை மட்டும் பாருங்க,
நோ சந்தோஷம். எதுக்கா நீங்கள்
சந்தோஷமா இருக்குல்ல?
உங்கள் பைசா நீங்கள் இதில் போகிறீங்க, போயிட்டு வாங்க. ஏன் உடலாம் கொடுத்து காசு கொடுத்து எந்த ஆளுப்பா வெளில அனுப்புவா?
நூறு ரியால் தான் கொடுத்தீங்க, பேலன்ஸ் ஒன் ஃபிஃப்டி ரியால் யார் கொடுப்பா? ஐம்பது டாலர் டாக்ஸிக்கு.